வணக்கம், welcome to Angana samayal. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம், ரவா அப்பம். இந்த வரலட்சுமி நோம்புக்கு இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சாப்பிட்றதுக்கு சாஃப்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். ஒரு கப் ரவை இருந்தால் போதும். இதை வச்சு நம்ம சுலபமாக இந்த ஸ்வீட்டை ரெடி பண்ணலாம். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இது வந்து 250 கிராம். இந்த ரவையை ஒரு பிளேட்டில் நம்ம கொட்டிக்கலாம். இதை தனியாக எடுத்து வச்சுப்போம். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ரவை எடுத்த கப்பாலே 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி நல்லா கொதித்து வரணும். இப்போ நல்லா தண்ணி கொதி வருது. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற இந்த ஒரு கப் ரவையை சேர்த்து இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ரவை வந்து தண்ணியில் நல்லா வேகணும். கட்டி இல்லாமல் கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ கொஞ்சம் திக்காயிடுச்சு. இப்போ நம்ம இதை மூடி போட்டு ஒரு நிமிஷம் நல்லா வேக விடலாம். இப்போ நம்ம திறந்து பார்ப்போம். ரவை நல்லா திக்காக இருக்குது பாருங்கள், நல்லாவும் வெந்திருக்குது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான இனிப்பெல்லாம் சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கிட்டு இதுக்கு வந்து 300 கிராம் அளவு சர்க்கரை சேர்த்துக்கங்க. நம்ம ரவை வந்து 250 கிராம் சேர்த்துருக்கோம். நீங்கள் இதை கப்பில் குமிச்சு சேர்த்திங்கன்னா 300 கிராம் அளவில் இருக்கும். சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி ரவை நல்லா வெந்து திக்காகணும். இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். லேசாக கட்டி இருக்கிற மாதிரி தெரியும். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண உங்களுக்கு அந்த கட்டியெல்லாம் கரைஞ்சி நல்லா இந்த மாதிரி வந்துடும். இப்போ நான் கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்க்குறேன். உங்கள்கிட்ட இருந்ததுன்னா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா இது ஆப்ஷனல் தான். இது சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இப்போ ரவை நல்லா வெந்து திக்காயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுடலாம். இது ஆறின பிறகு நம்ம சின்ன சின்ன உருண்டையாக பிடிக்கணும். அதனால் இது ஆறின பிறகு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம இதுக்கு ஒரு மாவு பேட்டர் ரெடி பண்ணணும். நான் 1 டேபிள் ஸ்பூன் ரவாயை ஊற வச்சுருக்கேன், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து. இப்போ இதுக்கு 1 கப் அளவுக்கு மைதா எடுத்து இதை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு 3 பிஞ்ச் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்குங்க. 2 பிஞ்ச் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சுருக்கிற இந்த 1 டேபிள் ஸ்பூன் ரவையை அதை தண்ணியோடு சேர்த்துக்கலாம். சேர்த்த பிறகு ஒரு விஸ்கால இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு திக்கான பேட்டர் ரெடி பண்ணணும். நீங்கள் அதிகமாக தண்ணி சேர்க்காதீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க.
இந்த மாதிரி நல்லா இந்த விஸ்கால அடித்து கலந்துக்குங்க. இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். இதுக்கு மேலே தண்ணி சேர்க்கக்கூடாது. இந்த அளவுக்கு திக்காக நல்லா கலந்து எடுத்துகிட்டு இதை ஒரு மூடி வச்சு ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊற விடலாம். நல்லா ஊறினா தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதனால் ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊறட்டும். இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ண இந்த ஸ்வீட்டு நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம கையில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இதை எடுத்து சின்ன சின்ன ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு உருட்டிக்கணும். இந்த அளவுக்கு உருட்டிக்கிங்க. இதே மாதிரி நம்ம எல்லா உருண்டையும் உருட்டிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம எல்லா உருண்டையும் உருட்டி ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ண அந்த பேட்டர் வந்து உங்களுக்கு நல்ல அந்த மாவு ஊறி இருக்குது. இப்போ இந்த மாவில் நம்ம டிப் பண்ணி எடுத்து இந்த ஸ்வீட்டை ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி ஒரு வாழை இலையை எடுத்துக்கலாம். அதில் நம்ம உருட்டி வச்சு அந்த ஸ்வீட்டை இந்த உருண்டையை வச்சு நம்ம கையால் லேசாக அது மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்குங்க. ப்ரெஸ் பண்ணி ஒரு சின்ன ரவுண்டாக நம்ம கையால் ரெடி பண்ணிக்கணும். இதே மாதிரி ஓரங்களை சரி பண்ணி இந்த அளவுக்கு திக்காக ரெடி பண்ணிக்கிங்க. இது மாதிரி ரெடி பண்ணிக்கிங்க. எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணிவிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி நான் ரெடி பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம இந்த பேட்டரும் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம இந்த மாவில் நம்ம இந்த ஸ்வீட்டை டிப் பண்ணி நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம். ஒன்று ஒன்றா இது மாதிரி எடுத்து இந்த மாவில் போட்டுக்குங்க. போட்டு ஒரு ஸ்பூனால் எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. போட்டுட்டு அடுப்பை வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. போட்டுட்டு ஒரு நிமிஷம் விட்டுடுங்க. கொஞ்சம் நேரம் கழித்து கரண்டியால் இந்த மாதிரி எண்ணெய் அப்படி தெளித்து தெளித்து விட்டிங்கன்னா நல்லா உப்பி வரும். பாருங்கள், நல்லா உப்பி வருது. இப்போ நம்ம திருப்பி விட்டுறலாம். ஒரு பக்கம் நல்லா செவந்திருக்கு. அது மாதிரி அந்த பக்கமும் நல்லா வேகணும். அதனால் கொஞ்சம் நிதானமாக வேக விட்டு திருப்பி திருப்பி விட்டு நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா செவந்த பிறகு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா செவந்துருச்சு. இப்போ நம்ம அதை வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், உங்களுக்கு எண்ணெயே அதில் மேலே ஒட்டவே இல்லை. எண்ணெய் குடிக்காது இந்த ஸ்வீட். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சாஃப்டாக நல்லாயிருக்கும். இப்போ இன்னொன்று போட்டு பொரிச்சுக்கலாம். இதே மாதிரி இந்த மாவில் டிப் பண்ணி ஸ்பூனால் எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்குங்க. உங்களுக்கு மேலே அந்த கோட்டிங் வந்து மாவு கரெக்டாக வந்து நல்லா உப்பி வரும். இப்போ இதையும் நல்லா வேக விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு செவந்ததும் எடுத்துடலாம். இதுவும் ரெண்டு பக்கமும் நல்லா இப்போ செவந்துருச்சு. இதையும் நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ நமக்கு ரொம்ப சுவையான ரவா அப்பம் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வரலட்சுமி நோம்புக்கு இந்த மாதிரி ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். இதே மாதிரி நம்ம எல்லா பணியாரத்தையும் பொரிச்சிட்டு அப்பத்தையும் பொரிச்சிட்டு பார்க்கலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. உங்களுக்கு பிச்சு காமிக்கிற பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. மேலே வந்து உங்களுக்கு எண்ணெய் ரொம்ப குடிக்கவே இல்லை, எண்ணெயும் குடிக்காது அதிகமாக. இது எல்லாருமே பெரியவங்க குழந்தைங்க எல்லாருமே தாராளமாக சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு கப்பு ரவை இருந்தால் போதும், நம்ம ஈஸியாக அந்த ஸ்வீட்டை ரெடி பண்ணிடலாம். நீங்களும் கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.